ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இரண்டு வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்க போகிறோன்னு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அது வந்து எந்த ரேஷன் கார்டு, எந்த வகை ரேஷன் கார்டுகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் கிடைக்கும், இந்த இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்ன செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக அரசு வந்து எலெக்ஷன் வருதுனால பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுட்டு வராங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்கள், இந்த மகளிர் பணம் வாங்குறவங்க, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க, இந்த மாதிரியான நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் சுய உதவி குழுக்களில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா முழுவதுமே வந்து ரத்து செய்யப்படும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நடக்க போகுது. ஸோ நீங்கள் யாராவது நீங்கள் சுய உதவி குழுக்கள், கவர்மெண்ட்டு குழுக்களில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரத்து செய்யப்படுது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்து வகை ரேஷன் அட்டை இருக்குது. இதில் வந்து குறிப்பாக இரண்டு இல்லை மூன்று வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எப்படி யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு நிறைய நிபந்தனைகள் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு இந்த க ரேஷன் அட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள அட்டையாக இருக்கணும். அதாவது நீங்கள் அரிசி, பருப்பு, எண்ணெய், அதுக்கப்புறம் ஜீனி, அப்புறம் மீதி மீதி என்னென்ன பொருட்கள் தராங்களோ இதெல்லாம் வாங்கக்கூடிய அட்டையாக இருக்க வேண்டும் உங்களுடைய ரேஷன் அட்டை. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க. ஸோ எலெக்ஷன் வருது. ஸோ எலெக்ஷன் வர்றதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திட்டங்களை அறிவிச்சிட்டு வருது அரசு. கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக அரசு புதுசாக ஏழை மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள், என்னென்ன அறிவிப்புகள் வெளியிடுறாங்க அப்படின்றத நம்ம சேனலில் நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டு வரோம். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் உள்ளவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறைய திட்டங்களை வந்து அறிவிச்சிட்டு வராங்க. ஸோ அதை பற்றின வீடியோஸும் நம்ம நிறைய போட்டுட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போது ஆயரூபா வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆயரூபா கொடுக்குறது இந்த மகளிர் உரிமை தொகை அடுத்த ஆண்டுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறாக மாறப்போகுது. இல்லாட்டி இரண்டாயிரமாக கூட உங்களுக்கு மாறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை இது வரைக்கும் நான் வாங்கவே இல்லைங்க, நான் அப்ளைவே பண்ணலை மகளிர் உரிமை தொகைக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியாக போய் அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே இப்போ வந்து முகாம் வந்து நடத்திட்டு வராங்க. எழுபது நாட்கள் கிட்டத்தட்ட முகாம் வந்து நடத்துகிறாங்க. அந்த முகாம் மூலமாக நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா வந்து பெனிஃபிட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் தேவை, இல்லை மகளிர் உரிமை தொகைக்கு உங்களுக்கு கிடைக்கல இது வரைக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி யாருக்காவது ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வகை ரேஷன் கார்டு பிஹெச்எஸ்ஒய் அப்புறம் பிஹெச்ஹெச்ஏ இந்த மாதிரியான அப்புறம் ஏஏஒய் இந்த மாதிரியான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி வாங்குகிற அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு தொகை தான் வந்து கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க. ஒன்று மகளிர் உரிமை தொகை, முதியோர் பணம், இது எல்லாமே வந்து சேர்த்து இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பெண் குழந்தை வைத்திருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் உங்களோட குழந்தைகள் வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஆயரூபா வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் இது ஒரு ஆயிரம், இரண்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வழ இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் வந்து உங்களுக்கு வழங்க போகிறாங்க. இதை இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, இரண்டு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டு பேருக்குமே வந்து ஆயிரம் ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்க போகிறாங்க. அப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபாய் வர உங்களுக்கு இனிமே அடுத்த எலெக்ஷன்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து விழும். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டை உங்கள் அக்கௌண்ட்டோட இணைச்சி வச்சுருக்கணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை பண்ணிவிடுங்க முதல்ல. அப்புறம் ஆதார் கார்டை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட இணைச்சி நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.